வரப்போகிற தேர்தலே தமிழரா திராவிடரா என்கிற போட்டியில் தான் தேர்தல் நடக்கிறதா? தமிழருக்கா திராவிடருக்கா? இதுதான் இந்த தேர்தலின் அடிப்படை என்று அவர் சொல்லுகிறார்.
யாராவது கேள்றா, திமுக அதிமுக இருக்கிற கட்சியில இருக்கிற தொண்டர்கள்ட்ட இல்ல தலைவர்கள்ட்ட திராவிடர்னா யாரு, திராவிடம்னா என்ன சொல்ல சொல்லு. இப்போலாம் பேசும்போது ஐயா கலைஞரே சொல்றார்களே, தமிழர்களும் திராவிடர்களும் சேர்ந்து போராடுவோம்னு. அப்ப திராவிடம் வேற பக்கம் இருக்கான்ல ஒருத்தன்.
நான் அவருக்கு அந்த தொலைக்காட்சியிலேயே விடை சொன்னேன், லட்சம் மக்கள் பார்த்திருப்பார்கள். தமிழர்கள் தான் ஐயா திராவிடர்கள். தமிழர்களுக்கும் திராவிடர்களுக்கும் என்ன அடிப்படையில் ஒற்றுமை அல்லது வேறுபாடு என்றால், நாங்கள் அடியோடு சாதியை மறுக்கும் தமிழர்கள், அதனால் திராவிடர்கள், வேறொன்றுமல்ல. நாம் திராவிடர்கள் என்பது அடியோடு சாதியை மறுக்கும் தமிழர்கள், அதனால் நாங்கள் திராவிடர்கள்.
அதுக்கு முன்னாடி தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்கள் ரொம்ப நாள் வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. பெரிய கோடாரிய கொண்டு வந்து நின்னு மண்டையில நங்குன்னு போட்ட உடனே இப்ப தமிழர் வேற திராவிடர் வேற ஆயிட்டார். தமிழன் நானு இன்னைக்கு நேத்தா ஐம்பதனாயிரம் ஆண்டுகளா தமிழன், திடீர்னு என்னை திராவிடன் தான். திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம். அதிமுக அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்றம், அது அகில இந்திய திருடர்கள் முன்னேற்றம். திமுக ஆசிய கண்டம் முழுமைக்கும் திராவிடர்கள் திருடர்கள் முன்னேற்றம். அது திராவிட முன்னேற்றம், அப்படியே திகார் சிறை முன்னேற்றம், அப்படி போயிட்டு இருக்கு.
அதை நான் எப்படி சொல்கிறேன்? அடிப்படையில் சமமற்ற இரண்டு கட்சிகளை சமப்படுத்தி பேசுவது இன்றைக்கு அரங்கில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டு திராவிட கட்சிகள், இரண்டு திராவிட கட்சிகள், எது திராவிட கட்சி? அதிமுகவுக்கும் திராவிடத்துக்கும் என்ன தொடர்பு? ஆரோக்கியதாஸ் என்ற பெயர் வைத்துக் கொண்டவன் எல்லாம் உடல் நலத்தோடு இருக்கிறான் என்று பொருளா? பெயரில் திராவிடம் இருக்கிறதே தவிர அது எப்படி திராவிட கட்சியாக ஆக முடியும்? எனவே இரண்டையும் சேர்த்து பேசுவது என்ன வேடிக்கை நடக்கிறது என்றால், திராவிட கட்சிகளின் ஆட்சியை ஒழித்துவிட வேண்டும் என்று மேடையிலே பேசுகிற போது வைகோ அவர்கள் மேடையில் இருக்கிறார். அவர் கட்சி என்ன கட்சி என்று அவருக்கே தெரியவில்லை. அது திராவிட கட்சி இல்லையா?
ஜெயலலிதா எது செய்தாலும் திமுக எதிர்த்து செய்யும், கலைஞர் எதிர்த்து செய்வார். ஆனால் கருணாநிதி ஆட்சிக்கு வந்தாலும் ஜெயலலிதா சாராய ஆலையில் சரக்கெடுப்பார். ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாலும் கருணாநிதிக்கு சொந்தமான ஆலையில் சரக்கெடுத்து விற்பார்கள். நாங்கள் பைத்தியக்கார பய மக்கள். எப்படி இருக்கு பாருங்க. எது செய்தாலும் எதிர்த்து செய்கிற நீங்கள் இருவரும் ஆட்சிக்கு வரும்போது மாறி மாறி உங்க சாராய ஆலைகளில் சரக்கு எடுத்து விற்கிறீர்களே, எங்களை என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
பிறகு இன்னொரு கேள்வி என்ன என்றால், ஐம்பது ஆண்டுகளாக என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அரை நூற்றாண்டு காலமாக தமிழகத்தை கெடுத்து விட்டார்கள். ஐம்பது ஆண்டுகள் என்று சொல்லுகிற போது எதனை மேடையில் இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அந்த ஐம்பது ஆண்டுகள் கணக்குக்குள்ளேதான் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆண்ட இரண்டாண்டு கால ஆட்சியும் அடங்கும். இவர்கள் கலைஞரை தாக்க வேண்டும் என்பதற்காக, கலைஞரை ஜெயலலிதாவோடு சமப்படுத்த வேண்டும் என்பதற்காக வைகோ அவர்கள் அண்ணாதான் என் தெய்வம் என்று சொல்லுகிறார். ஆனால் அண்ணாவின் ஆட்சியையும் சேர்த்துத்தான் அவர்கள் அப்படி குறிப்பிடுகிறார்.
ஒரு அறிவார்ந்த ஒரு இனத்தின் மக்களை மானங்கட்ட அறிவு கட்ட மடையர்களாக மாற்றி நிறுத்தி இருக்கிறார்கள். அரிசிக்கும் பருப்புக்கும் உப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் ஏன் பொண்டாட்டிக்கு இலவசமா கிடைக்காதா என்று ஏங்கி நிற்கிற மானங்கட்ட நிலையில் மான தமிழ் மக்களை நிறுத்தி வைத்ததை தவிர இவர்கள் சாதனை ஒன்று என்ன இருக்கு? என்ன இருக்கு? முழு முழு பக்க விளம்பரம், அடுக்கு மொழி பேசி, அன்னை தமிழ் பேசி, அழகு தமிழ் பேசி கட்சி வளர்த்து திமுக வந்தது ஆட்சிக்கு. மொழிப்போர் ஈகியில் செத்த ஈகத்தில் எழுப்பிய புரட்சியில் ஆட்சிக்கு வந்தது. இன்னைக்கு விளம்பரம் ஆளுமா டோலுமா சட்டம் ஒழுங்கு அவுட்டுமா, காணா பாடல் நிலை அளவுக்கு கவுந்து இல்லை. ஆளுமா டோலுமா சட்டம் ஒழுங்கு அவுட்டுமா, அதுக்கு முழு பக்கம் எல்லா செய்தித்தாளையும். காசு எவ்வளவு, காசு எவ்வளவு, எத்தனை கோடி எங்கிருந்து வந்தது? ஆளுமா டோலுமா சட்டம் ஒழுங்கு அவுட்டுமா. யாரு பேசுறது? சட்டம் ஒழுங்கு சரியில்லை ஜெயலலிதா ஆட்சியில் பேச உங்களுக்கு தகுதி என்ன இருக்கு? தினகரன் அலுவலகத்தை எரிச்சு மூணு பத்திரிகையாளரை கொன்ற போது கெடாத சட்டம் ஒழுங்கு. திமுகவின் மூத்த தலைவர் எங்கள் ஐயா தா கிருஷ்ணன் நடைபயிற்சி போகிற போது நடுச்சாலையில் வெட்டி வீழ்த்திய போது கெடாத சட்டம் ஒழுங்கு. ஈழ படுகொலையை தடுப்பதற்காக நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே வழக்கறிஞர்கள் போராடிய போது நீதிபதி தலையிலே அடிச்சு மண்டையை உடைச்ச அத்தனை வழக்கறிஞரையும் அடித்து சிறைப்படுத்திய போது கெடாத சட்டம் ஒழுங்கு. இப்ப கெட்டுதா? கெட்டுதா? ஜெயலலிதா சரியில்லை பேசுறதுக்கு கருணாநிதிக்கும் அவர் மகனுக்கும் யோக்கியதை என்ன இருக்கு? அதான் நாங்கள் எழுப்புற கேள்வி. ஜெயலலிதா கொடுமைக்காரி, கொடுங்கோல் ஆட்சியாளர் சரிதான். அந்த கொடுமையை பிரசவித்தது யார்? அதான் நாங்க கேட்கிற கேள்வி. அறிவார்ந்த மக்களே, கருணாநிதி மட்டும் காமராஜராக கக்கனாக இருந்திருந்தால் ஏது எம்ஜிஆர், ஏது ஜெயலலிதா? இதான் நாங்க எழுப்புற கேள்வி. நீங்க செய்த கொடுமை, அக்கிரமம், அநியாயம், அதன் விளைத்தல் ஜெயலலிதா.
ஒரு நல்ல போராளி தான் ஒரு நல்ல தலைவனாக இருக்க முடியும். சிறந்த போராளி தான் போராளிகளுக்கு வழிகாட்டும் தலைவனாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் உலகத்தின் ஒப்பற்ற மாவீரன் பிரபாகரன் அவர்கள் தான்.
அவருடைய அவருடைய அன்பு தம்பி சீமான் அவர்கள் ஒரு சிறந்த போராளியா இருந்து ஒரு சிறந்த வழிகாட்டுதலாக இருக்கிறார். மணிவண்ணன் சொன்ன மாதிரி தான், நான் வந்து எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவன் இல்லை, எந்த அரசியல் கட்சியில சேரவும் போறதில்லை. அரசியல் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, என்னுடைய சுபாவத்துக்கு அது ஒத்து வராது. ஆனா இன்னைக்கு இந்த மீடியால சொல்ற, எனக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சியை பிடிக்குமா, சீமான் சி சிஎம் சீமான் சிஎம் வர, அதை பத்தி எனக்கு அக்கறையே இல்லை, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டுக்கு அத்தியாவசியமான ஒரு சக்தி. எந்த கட்சி வேணாலும் ஆட்சிக்கு விட்டு யார் வேணாலும் சிஎம் இருக்கட்டும், அதை பத்தி கவலையே இல்லை. யாரு வேணாலும் ஆட்சிக்கு விட்டு அதை மாத்தி மாத்தி வந்துட்டு இருப்பாங்க. ஒரு தடவை இவங்க வருவாங்க, ஒரு தடவை அவங்க வருவாங்க, ஏதோ நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த சக்தி அத்தியாவசியமான சக்தி. நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பா இருக்கிறது. சீமானுக்கும் எங்களுக்கும் நல்லதுன்னு சொல்ல, தமிழர்களுக்கு நல்லது. அதை தமிழர்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான்.
ஒரு இந்து தமிழனை நிறுத்தினால் இஸ்லாமிய தமிழர் வாக்கு செலுத்த மாட்டார், பகை. ஒரு இஸ்லாமிய தமிழரை நிறுத்தினால் வேட்பாளராக இந்து தமிழர் வாக்கு செலுத்த மாட்டார், பகை. இந்த இரண்டு தமிழரையும் நிறுத்தினால் கிறிஸ்தவ தமிழன் வாக்கு செலுத்த மாட்டார், பகை. பிறகு யார் சரி செய்வது? ஒரு தேசியனத்தின் மக்கள் முக்கரைகளாக பிரிந்து பிளந்து கிடந்தால் எப்படி தமிழர் ஓர்மை வரும்? அவனுக்கென்று வலிமையான அரசியல் எப்படி வரும்? இதை யார் சரி செய்வது? இதை ஒன்றாக்க ஒரு வல்லமை இல்லையா? ஒரு வாய்ப்பு இல்லையா? தேவராக, தேவேந்திரராக, நாடாராக, கோணாராக, செட்டியாராக, பிள்ளையாக, முதலியாராக, கவுண்டராக, பறையராக, படையாட்சியாக எத்தனை காலம் பிளந்து பிரிந்து நிற்பது? இந்த தேசிய மக்களை ஓர்மைப்படுத்த, ஒன்றுபடுத்த ஒரு வாய்ப்பும் இல்லையா? இருக்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு. எது? நாங்கள் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வதை தவிர வேறு வழி இல்லை. உங்கள் முன்னால் நிற்கிற உங்கள் மகன், உங்கள் பிள்ளை, உங்கள் உடன் மறந்தவன் சீமான் பரம்பரை பரம்பரையாக இந்த மண்ணை ஆண்ட மன்னனா, மந்திரியா, அவன் மகனா? பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்து பதுக்கி ஒதுக்கி வைத்திருக்கிற ஒரு பெரும் செல்வந்தனா? எதற்காக என் பின்னால் வந்தீர்கள்? இவன் தமிழ் தாயின் மகன், தூய தமிழன் என்ற உணர்வில் வந்தீர்கள்.